Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கேன்னு நான் நம்புகிறேன். நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸு, டார்க் ஸ்பாட்ஸு போகிறதுக்கான, எனக்கு முன்னாடி பிம்பிள்ஸ் இருந்த டைமில், டிஸ்கலரேஷன் இருந்த டைமில், பிம்பிள்ஸோட மார்க்ஸ் இருந்த டைமில் நான் என்ன யூஸ் பண்ணினேன், நான் எப்படி நேச்சுரலாக ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தேன் அப்படின்ற வீடியோஸ் தான் நான் இப்போ ரீசெண்டாக சொல்லிகிட்டே வரேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் மசாஜர் தான். என்னோடய ஃபேஸில் பார்த்திங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் வந்துட்டு, பிம்பிள்ஸ் போனதுக்கப்புறம் அதோட டார்க்னஸ் போகவே இல்லை, ஸ்கார்ஸு போகவே இல்லை. நான் வந்து அந்த டைமில் ஒவ்வொன்றா சர்ச் பண்ணி என்னென்ன ஃபேஸில் அப்ளை பண்ணணும், எது எனக்கு குட் ரிசல்ட்ஸ் வந்துச்சோ அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். இப்போ கொஞ்ச நாளாக எல்லோரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறதுனால நான் சரி எல்லாருக்குமே சொல்லிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் வந்து நான் இப்போ வீடியோஸே நான் போட ஆரம்பித்தேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மசாஜர் தான், ஃபேஸ் மசாஜர் தான். இதை வந்து அப்ளை பண்ணுறதுனால நமக்கு இருக்கிற ஓப்பன் போர்ஸ் வந்து க்ளோஸ் ஆகும், ஃபேஸ் நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். நம்ம வந்து எப்போதுமே ஃபேஸ் வந்து யங்காக இருக்கும். நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரோம் அப்படின்னா சன் டேன் ஆகிடுச்சு அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எந்த ஸ்கின் டைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஃபேஸில் ஒரு மாய்ஸ்சரைசர் கிடைக்கணும், ஃபேஸ் வந்து டக்குன்னு ஒரு கிளியர் ஆகணும், சன் டேன் ரிமூவ் ஆகணும்னா நீங்கள் ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. ஆலோவேராவில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மளோட ஃபேஸை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், மாய்ஸ்சராக வச்சுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம்னா ஆலோவேரா ஜெல் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ நல்லதுங்க ஃபேஸுக்கு. நம்ம இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம். இன்டேக்கானா நீங்கள் டாக்டரை கேட்டுட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எவ்வளோ எடுத்துக்கணும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு லிமிட்டே கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷ் ஆலோவேரா எடுத்தீங்கன்னா அதை வாஷ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நார்மல் ஜெல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாகவே நைட் ரொட்டீன், மார்னிங் ரொட்டீன் ஃபேஸில் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு ஃப்ரெஷ் ஆலோவேரா ஒரு லீஃப் எடுத்திருக்கேன். அதில் பாதி மட்டும் போதும். நீங்கள் வந்து ஜெல் எடுத்துக்காதீங்க, இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஜெல் வந்து யூஸ் ஆகாது. இதை நல்லா கட் பண்ணிவிட்டு இதை நம்மளோட சைடெல்லாம் அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒரு 10 டைம்ஸ் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த எல்லோ கலர் இருக்கிற ஜெல்லெல்லாம் போயிடணும். போனதுக்கப்புறம் நம்ம சென்ட்ரலில் இருக்க பல்ப் மட்டும் எடுத்துகிட்டு அதையும் மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை, அலோவேரா ஜெல் மட்டுமே போதும். நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி லிக்விடாக தான் இருக்கும். நீங்கள் இதை ஒரு பவுல்லையோ இல்லை ஐஸ் க்யூப் ஒரு ட்ரேலையோ மாற்றிட்டு ஒரு 24 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இது ஒரு 4 to 5 ஹவர்ஸ்லேயே ஆல்மோஸ்ட் இது நமக்கு ரெடியாகி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணாதீங்க. நீங்கள் எந்த ஸ்கின் டைப்பாக இருந்தாலும், சென்சிட்டிவாக இருந்தாலும், ட்ரையாக இருந்தாலும், ஆயிலியாக இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணாமல் ஒரு காட்டன் டவலில் வந்து ரேப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபேஸில் வந்து மசாஜ் கொடுங்க. ஃபுல்லாக மசாஜ் நீங்கள் அது எவ்வளோ தூரம் ஒரு 2-3 க்யூப் எடுத்துக்கோங்க.
நீங்கள் எவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை மறுநாள் மறுநாள் நீங்கள் எத்தனை டைம் வந்து ஃபேஸுக்கு வந்து மசாஜ் கொடுத்தாலுமே இது நல்ல ரிசல்ட்ஸ், குட் ரிசல்ட்ஸ் தான். அண்ட் வீடியோ பார்க்குற யாருக்காவது ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்குது, ஃபேமிலியில் யாருக்காவது இருக்குன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video first time பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸுக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you, thank you for.